Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட டே ஒன் not ஃபோருங்க. அதாவது நூற்றி நான்காவது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னை மன்னித்து விடுங்கள். எதற்காக இந்த மன்னிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் கூட இந்த பாத யாத்திரையை விடுபடாமல் நம்ம மக்களுக்கு காட்டிடணும் அப்படின்னு நான் பல இன்னல்களை தாண்டி ஒரு நாள் கூட விடாமல் போட்டுக்கிட்டு இருந்தேன். எதிர்பாராத விதமாக ஒரு மூன்று நாட்கள் போட முடியவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நூற்றி ஒன்றாவது நாள், நூற்றி இரண்டாவது நாள், நூற்றி மூன்றாவது நாள், இந்த மூன்று நாட்கள் என்னால் போட முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல இன்னல்களை தாண்டி வந்துவிட்டேன். ஆனால் ஒரே ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆகிவிட்டது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு. மூணு நாள் இருந்தே ஆகணும். அதனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக என்னால் அந்த மூணு நாள் போட முடியலைங்க. அதற்காக உங்களிடம் நான் மன்னிப்பை கேட்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் மன்னிச்சிருவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி நூற்றி நாலாவது நாள் எந்தெந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா வந்து மயிலம், வானூர் மற்றும் மதுராந்தகம், செய்யூர் ஆகிய நான்கு தொகுதிகள் நூற்றி நான்காவது நாளில் முடித்திருக்கிறார்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மயிலம் மற்றும் வானூர் இரண்டு சட்டமன்ற தொகுதியை பார்த்துடலாங்க. பொய்யை மட்டுமே பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சி அமைத்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்காக யாத்திரையில் பெரும் திரளாக கலந்து கொண்ட மயிலம் மற்றும் வானூர் தொகுதி பொதுமக்கள். யாத்திரை முடிவுக்கு வந்துவிட்டது. நாளை இருபத்தி ஏழாம் தேதி யாத்திரை முடிவுக்கு வருகிறது. நிறைவு விழாவிற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வருகை தருகிறார். ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை சந்திக்க காத்திருக்கிறது இந்த தமிழகம் மற்றும் தமிழக மக்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் மற்றும் செய்யூர் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை பற்றி பார்த்துடலாம். திரு அண்ணாமலை அவர்களுக்கு மாபெரும் வரவேற்பை அளித்த மதுராந்தகம் மற்றும் செய்யூர் சட்டமன்ற தொகுதி பொதுமக்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இரண்டு திராவிட கட்சிகளையும் வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காரு இந்த தொகுதிகளில். அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை அடுத்து அப்படியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொண்டரின் குழந்தையை மேடைக்கு தூக்கி தனது மடியில் அமர வைத்து அந்த குழந்தையை கொஞ்சி அந்த குழந்தைக்கு ஒரு சாக்லேட்டை பரிசளித்து அந்த குழந்தையை அந்த தொண்டரிடமே திருப்பி கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். பாருங்கய்யா, இந்த மாதிரி ஒரு எளிமையின் சிகரம், ஒரு எளிமையான தலைவர். நம்மளை மாதிரி நம்ம எப்படி நம்ம வீட்டில் வளர்ந்தோமோ, நம்ம எப்படி நம்ம வீட்டில் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பெறுகிறோமோ, அதே போல் திரு அண்ணாமலை அவர்கள் நம்மளை போலவே வாழ்ந்தவர், வளர்ந்தவர் அப்படின்றத நம்ம அனைவரும் புரிந்து கொண்டு அவருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த யாத்திரையோட கூட்டம்ங்க, ஒரு மிகப்பெரிய இளைஞர்களின் படை வந்து கலந்து கொண்டிருக்கிறது நூற்றி நான்காவது தின பாத யாத்திரையில். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலிலே தாமரைக்கு வாக்களித்து பெருவாரியான வெற்றிகளை பெற செய்ய காத்துக் கொண்டிருக்கிற என் தமிழ் சமூகமே, என்னுடைய தமிழ் சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பாராளுமன்றத்திலே பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மூன்றாம் முறையாக இந்த இந்திய திருநாட்டை, பாரத திருநாட்டை அகில உலக அளவிலே முதல் தர நாடாக மாற்றி உங்கள் பேர் ஆதரவோடு அன்போடு அன்பு வெள்ளத்திலே நீந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள். அவர்களை
தலைவர் உரையாற்ற போறாரு. எல்லாம் இப்படி வாங்க, முன்னாடி இந்த பக்கம் உள்ள வாங்க.
திராவிட கழகங்களின் சிம்ம சொப்பனம்.
இதெல்லாம் விடுங்க, நாளைக்கு நிறைவு விழாவில் வந்து அந்த கூட்டத்தை பார்த்து இந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் அலறப்போகிறது அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். பொதுக்கூட்டத்தில் என்ன பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக என்பது பொய் கட்சி, திமுக என்பது ஊழல் கட்சி, திமுக என்பது குடும்ப கட்சி. அந்த குடும்பமே, அதாவது முதல்வர் அவர்களின் குடும்பமே பொய் மட்டும்தாங்க பேசுது அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
வருஷம் ஓட்டுனாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி வந்து, அம்மா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இன்னைக்கு தமிழ்நாட்டுல நூறு மகளிர் இருக்கிறீங்கன்னா முப்பத்தி மூணு மகளிருக்கு மட்டும்தான் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் போகுது. பத்து மகளிருக்கு மெசேஜ் மட்டும் வந்திருக்கு, பணம் வரல. ஆனால் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை முப்பத்தி மூன்று சதவீத மகளிருக்கு மட்டும்தான். இன்னைக்கு திமுக என்ன தெரியுங்களா, தமிழ்நாட்டுல யாருங்கம்மா அதிகமா போய் பேசுவா? ஸ்டாலின் ஐயாவா உதயநிதி ஸ்டாலினா? நான் இவர் ஒரே அக்கா முடிச்சிட்டான், குடும்பமே பேசுது, ஏன் நீங்க பிரிச்சு பேசுறீங்க? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஐயா சொல்றார், அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நாங்க உரிமை தொகை கொடுத்துறோம், நீங்க கவலைப்படாதீங்க, தேர்தல் முடிச்சு கொடுப்போம். நீங்க திமுக காரங்க வரும்போது ஒரு மனு மட்டும் எழுதி கொடுத்துருங்க, தேர்தல் முடிச்சு கொடுப்போம். திமுக காரன் ரிசர்வ் பேங்க் கவர்னரா? அவன் நீங்க மனு எழுதி கொடுத்தோன்னே நோட்டை பிரிண்ட் பண்ணி உங்க வீட்டுல வந்து ஆயிரம் ரூபாய் ஓட்டிட்டு போக போறானா? எங்கம்மா நான் சொல்றது கரெக்டு தானே? எப்படி எல்லாம் போய் பேசுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை ஒழிப்போம். நீங்க சொல்லுங்கம்மா, நீட்டை ஒழிக்கணுமா வேண்டாமா?
ஏழை மக்கள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவர் ஆகிறாங்களா இல்லைங்களா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்க நீட்டை ஒழிச்சிருவோம். நம்ம பத்திரிகை நண்பர்கள் சும்மா இல்லாம கேட்டாங்க, ஏனே நீட்டை ஒழிக்கிற நீங்க எப்படி ஒழிப்பீங்க? தம்பி அதெல்லாம் ரகசியம்பா, அதெல்லாம் சொல்ல மாட்டோம், தேர்தல் முடிஞ்சுதான் சொல்லுவோம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நான் நீட்டை ஒழிப்பீங்கன்னா, முட்டை மந்திரவாதியை போல முட்டையை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறான். இப்படி வச்சுதான் நீட்டை ஒழிப்போம். சகோதர சகோதரிகளே, வெயில் அதிகமாக இருக்கிறது, பொறுமையாக வெயில பொருட்படுத்தாம நீங்க இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கிறீங்க. அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்தால் தவறாக போய்விடும். ஒரே ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டும் என்றால், திமுக பொய் கட்சி, திமுக ஊழல் கட்சி, திமுக குடும்ப கட்சி. இன்னொரு கட்சி எப்படிங்க? அந்த கட்சி நல்ல கட்சியா? என்ன அவங்களுக்கு இவங்களே பரவாயில்லண்ணே, இவங்க நாட்டை சொல்லிட்டு செய்யாம இருப்பானுங்க, அவங்க சொல்லவும் மாட்டாங்க செய்யவும் மாட்டாங்க. அதனாலதாங்க அம்மா இந்த ரெண்டு கட்சிகளையும் பங்காளி கட்சி என்று சொல்லுகின்றேன். ரெண்டு பேரும் பங்காளி கட்சி. தமிழ்நாட்டை இவங்களும் வளர்த்த மாட்டாங்க, பிஜேபி மாதிரி கட்சிகள் வந்து வளர்த்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கும் உதவி செய்ய மாட்டாங்க. அதனால்தான் சகோதர சகோதரிகளே, நமக்கு ஆண்ட கட்சியும் வேண்டாம், ஆளுகின்ற கட்சியும் வேண்டாம், நமக்கு மோடி கட்சி தான் வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மாற்றம் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, மயிலம் வானூர் சட்டப்பேரவை தொகுதி இந்த எழுச்சி மிகுந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களே வீடியோவை வெளியிட்டு அசத்தியிருக்கிறார். நிறைவு விழாவிற்கு மக்களை அழைத்திருக்கிறார். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்க போகிறது அண்ணாமலையோட நிறைவு விழா கிடையாது, என் மண் என் மக்களோட நிறைவு விழா கிடையாது, முற்றிலுமாக உங்களுடைய விழா அது, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய விழா அது. கண்டிப்பாக அனைவரும் வாருங்கள், மக்களாகிய நீங்கள் தான் அதில் கதாநாயகர்கள் அப்படின்னு பேசி பணிவுடன் உங்கள் அனைவரையும் பல்லடத்திற்கு நிறைவு விழாவிற்கு அழைத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இன்றோடு இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். சற்று நேரத்திற்கு முன்பு இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது தொகுதியாக மதுராந்தகத்தை கடந்துவிட்டு நாளை மறுநாள் திருப்பூரிலே காலையில இருநூத்தி முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காவது தொகுதியை கடக்க இருக்கின்றோம். இந்த கடுமையான பயணத்துல ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நம்மோடு சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பொதுமக்கள், மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், இளைஞர்கள் பெரும் திரளாக ஒரு பெரிய ஊக்கத்தை, நம்பிக்கையை கொடுத்து கூடவே வந்திருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். தமிழக அரசியல்ல இத்தனை காலமாக நாம் எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நடக்கப் போகுது என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் மோடி ஐயாவுடைய அற்புதமான ஆட்சி, மற்றொரு பக்கம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடுமையான உழைப்பு, இன்னொரு பக்கம் தமிழக மக்களுடைய நேர்மையான அரசியலுக்கான இயக்கம். இந்த மூன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நமக்கு ஒரு வெற்றி ஆண்டாக மாற இருக்கின்றது. என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பயணம் செய்தவர்கள், யாத்திரையை பார்த்தவர்கள், அன்புமழை பொழிந்தவர்கள், யாத்திரைக்கு உதவியவர்கள், யாத்திரையை பார்க்க முடியாமல் சில நேரத்திலே தவற விட்டவர்கள், உங்கள் அனைவரையும் உங்களுடைய அன்பு தம்பியாக நிறைவு நிகழ்ச்சி பல்லடத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி அளவுல நீங்கள் வர வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கின்றேன். இது உங்களுடைய விழா. இந்த யாத்திரை ஏதோ அண்ணாமலையினுடைய யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரையாக இல்லாமல் இது ஒரு மக்கள் இயக்கமாக, ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு பயணமாக, நாளை நமது என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி விழாவாக பல்லடத்தில் இருக்க வேண்டும் என்று நான், நாங்கள், கட்சி, பொதுமக்கள் எல்லோரும் விரும்புகின்றோம். என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு அழைப்பாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஒரு தமிழ் சகோதரன சகோதரியும் நான் அழைப்பதாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பல்லடத்துக்கு வாருங்கள். இருபத்தி ஏழாம் தேதி இரண்டு மணிக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் சரியாக அந்த விழாவில் இருப்பாங்க. அவர்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க, அன்பை கொடுங்க. உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உரக்கச் சொல்லுங்கள். நீங்கள் வருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதி என்னோடு வந்திருக்கின்றீர்கள். கஷ்டத்துல என் கூட வந்திருக்கீங்க. மிகப்பெரிய எழுச்சியை என்னோடு சேர்ந்து உருவாக்கி இருக்கின்றீர்கள். உங்களுக்கு எப்பொழுதும் நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். நிச்சயமாக இதை முடித்து காட்டுவோம். எடுத்திருக்கக்கூடிய பணியை வெற்றிகரமாக நடத்தி காட்டி தமிழகத்திலே அரசியல் மாற்றத்தை கொடுப்போம். நாளை நமது. பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.
பார்த்தீங்களா, உங்கள் வீட்டு பிள்ளையாக அவர் அழைத்திருக்கிறார். கண்டிப்பாக முடிந்தவரை அனைவரும் செல்லுங்கள், அனைவரும் சென்று நிறைவு விழாவை அலங்கரித்து விட்டு வாருங்கள் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லுகிறேன். கண்டிப்பாக முடிந்தவரை நான் வருகிறேன், முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றேன் அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.